அனைவருக்கும் வணக்கம். நான்கு வயதில் உங்கள் சாதனை என்பது உங்கள் கட்டிலில் நீங்கள் சிறுநீர் கழிக்காமல் இருக்க பழகிக் கொள்வதாகும். எட்டு வயதில் உங்கள் சாதனை என்பது வீட்டிற்கு வந்து சேரும் வழியை நீங்கள் தெரிந்து கொள்வதாகும். பன்னிரண்டு வயதில் உங்கள் சாதனை என்பது உங்களுக்கென சில நண்பர்களை நீங்கள் சம்பாதித்து வைப்பதாகும். பதினெட்டு வயதில் உங்கள் சாதனை என்பது ஓட்டுநர் உரிமம் கிடைப்பதாகும். இருபத்தி மூன்று வயதில் உங்கள் சாதனை என்பது பல்கலைக்கழகத்தில் நீங்கள் பட்டம் பெறுவதாகும். இருபத்தி ஐந்து வயதில் உங்கள் சாதனை என்பது உங்களுக்கு ஒரு வேலை கிடைப்பதாகும். முப்பது வயதில் உங்கள் சாதனை என்பது ஒரு குடும்ப தலைவனாக நீங்கள் இருப்பதாகும். முப்பத்தி ஐந்து வயதில் உங்கள் சாதனை என்பது நல்ல பணம் படைத்தவனாக இருக்க வேண்டும் என்பதாகும். நாற்பத்தி ஐந்து வயதில் உங்கள் சாதனை என்பது உங்கள் இளமையை நீங்கள் தக்க வைத்துக் கொள்வதாகும். ஐம்பது வயதில் உங்கள் சாதனை என்பது உங்கள் குழந்தைகளை நல்ல முறையில் வளர்த்து கரை சேர்ப்பதாகும். ஐம்பத்தி ஐந்து வயதில் உங்கள் சாதனை என்பது குடும்ப கடமைகளை நல்ல முறையில் செய்து முடிப்பதாகும். அறுபது வயதில் உங்கள் சாதனை என்பது உங்கள் ஓட்டுநர் உரிமத்தை மீண்டும் தக்க வைத்துக் கொள்வதாகும். அறுபத்தி ஐந்து வயதில் உங்கள் சாதனை என்பது நோயின்றி வாழ்வதாகும். எழுபது வயதில் உங்கள் சாதனை என்பது மற்றவர்களுக்கு நீங்கள் பாரமாக இருக்காமல் இருப்பதாகும். எழுபத்தி ஐந்து வயதில் உங்கள் சாதனை என்பது உங்களுக்கு இன்னும் நண்பர்கள் இருப்பதாகும். எண்பது வயதில் உங்கள் சாதனை என்பது மீண்டும் வீட்டிற்கு வந்து சேரும் வழியை நீங்கள் மறக்காமல் இருப்பதாகும். எண்பத்தி ஐந்து வயதில் உங்கள் சாதனை என்பது உங்கள் கட்டிலில் மீண்டும் நீங்கள் சிறுநீர் கழிக்காமல் இருக்க பழகிக் கொள்வதாகும். இவ்வளவுதான் வாழ்க்கை. நன்றி.